சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? இது tnpscயோட previous year question பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ kannadhasan. மேலும் kannadhasanஐ பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். kannadhasan பற்றிய தகவல்கள். இவரின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று வரை. இவரின் இயற்பெயர் முத்தையா. ஊர் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம். பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. புனைப்பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, பார்வதிநாதன், துப்பாக்கி, ஆரோக்கியசாமி. சிறப்பு பெயர்கள் கவியரசு, கவிச்சக்கரவர்த்தி, குழந்தை மனம் கொண்ட கவிஞர். இவரின் நாவல்கள் சேரமான் காதலி, இதுதான் சாகித்ய அகாடமி விருது பெற்றது, குமரிகண்டம், ராசதண்டனை.
கண்ணதாசனின் நூல்கள் மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, கவிதாஞ்சலி, பொன்மாலை, அழகு தரிசனம், பகவத்கீதை விளக்க உரை, சந்தித்தேன் சிந்தித்தேன், அனார்கலி, தெய்வ தரிசனம், இயேசு காவியம். இதுதான் இறுதியாக எழுதப்பட்ட காப்பியம். இவரின் இதழ்கள் சண்டமாருதம், முல்லை, தென்றல் திரை, கடிதம், திருமகள், திரைஒளி, மேதாவி.
கண்ணதாசனின் பட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அனைத்திந்திய சிறந்த கவிஞர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அரசவை கவிஞராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சேரமான் காதலி நூலிற்காக சாகித்ய அகாடமி விருதும் பெற்றார்.
கண்ணதாசனின் மேற்கோள்கள்: போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும்.
ஸோ உங்களுக்கான கொஸ்டின், கண்ணதாசனின் புகழ்பெற்ற நாடக நூல் எது? இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.